அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த விதத்தில்? சில விதங்களில். ஆனால் சில இடங்களில் ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிறதும் உண்டு. சரிங்களா? சரி, முதல்ல நல்ல மாதம் அப்படிங்கிறது எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு முன்பாக ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொதுவான பலன். ஒரு கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 20%, 15-20% தான் அதுக்கான பலம். இல்லாத ஜாதகத்தில் இல்லாத ஒன்றை அதால் உருவாக்க முடியாது. ஜாதகத்தில் இருக்கிற ஒன்றை அது கொஞ்சம் முன்ன பின்ன தாமதப்படுத்தலாமே தவிர தடை செய்ய முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படை புரிதலோடு இந்த பதிவை பார்க்குறது நல்லது. சரிங்களா? சரி, விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் நன்மைகள் எங்கெங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த நல்ல மாதம் முதல் விஷயம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் தொழிலில் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு நகர்வு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாதம். உத்தியோகத்தில் ப்ரெஷர் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் மேனேஜ் பண்ணி அப்படி சிறந்து நிற்பதற்கான மாதம். புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு சிறப்புகளை வழங்குகின்ற நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ரெண்டாவதாக, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் நிமித்தமாக, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக குறையும். தொழில் நிமித்தமாக இருந்து வந்த எதிரிகள் தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? ஆக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சிறப்பான மாதம் அப்படிங்கிறது விஷயம். பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த மாதம் முழுக்கவும், குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் 15 நாட்கள் கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல பண நகர்வு ஏற்படுகின்ற மாதமாக இது அமைகின்றது. வரவு நல்லா இருக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் வரும். அதை வச்சு பண நடமாட்டம் நல்லாவே கையில் இருந்துக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியூர் வேலை வாய்ப்பு, அடுத்த நாட்டுக்கு போகணும், அடுத்த ஊர் மாநிலங்களில் போயிட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்நிய இடங்களில் வசிக்க விரும்புபவர்கள், வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம்.
ஆக வெளிநாட்டு வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாய் முயற்சிக்கலாம், அது உங்களுக்கு பலன் அளிக்கும். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு வருமான ரீதியாக ஏற்றத்திற்கான மாதம் தான். இங்கே இருக்கிறவங்களோட அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படி. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, வருமானம் மட்டும் இல்லாமல் குடும்ப சுப நிகழ்வுகள் செய்ய இந்த மாதம் சிறப்பு. குடும்ப சுப நிகழ்வுகள் செய்கிறதுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறது பொருள். உங்களுடைய கொடுத்த வாக்கினை இந்த மாதங்களில் எப்பாடுபட்டேனும் காத்து விடுவீர்கள். ஆக வாக்கினை காக்கின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வங்கியில் கடன் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பேங்க்கில் வீட்டுக்காக லோனு, இல்லை தொழிலுக்காக லோனு, இல்லை கல்விக்காக லோனு, இப்படி இந்த மாதிரி ஏதாவது கடன்கள், வங்கி கடன்களுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கடன்கள் நிறைவு பெறுகின்ற மாதம், நல்ல மாதம். சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே கடன் வாங்கி இருப்பவர்களுக்கு கூடுதல் கடன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, அல்லது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வட்டிக்கு பெருசாக கடன் வாங்கியிருப்பீங்க, அவங்க குறைந்த வட்டிக்கு பேங்க்கில் கடன் வாங்கி அங்கே அடைப்பீங்க, அது ஒரு வகையில் நல்லது. ரெண்டுமே கடன் தானே சார் வாங்க போகிறோம். அங்கே 10 ரூபா வட்டி, இங்கே 2 ரூபா வட்டி, லாபமாக இல்லையா? வாங்கி அதை அடைச்சிட்டு பெரிய வட்டியை சின்ன வட்டியை மாற்றுவீங்க இல்லையா? அந்த வேலையை அந்த மாதம் பார்க்கலாம். அதுக்கு சிறப்பான மாதம், அதுக்கு பேங்க் லோன்ஸ் கிடைக்கும். அது ஒரு வகையில் சிறப்பு. வேற எங்கு சிறப்பு? திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். ஏன்னா கல்யாணத்தை கோச்சாரம் தடை செய்யாது. குழந்தை பாக்கியம் சின்ன சின்னத மருத்துவ உதவிக்கு பிறகு கைகூடி வருகின்ற மாதம். சரிங்களா? அதில் ஒரு வகையான ஒரு நல்ல மேன்மையை பெறுகின்ற மாதமாக இது அமைகின்றது. ஆக இந்த இடங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல மேன்மை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் குழந்தைகளோட வருமானம் மிக சிறப்பாக அமையும். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் கவனிச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம்ல. அந்த விதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் ஒரு லிஸ்ட் சொல்கிறேன் பாருங்க. முதல் அமைப்பு ஹெல்த், உடல் நிலை. அடிக்கடி உடல்நிலையில் ஏதாவது வந்துக்கிட்டும் போயிட்டும், வாரத்துக்கு ஒரு முறை திங்கக்கிழமை வர மாதிரி, என்னையா இது மாதத்துக்கு ஒரு முறை ஃபீவர் வந்துடுது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளை இந்த மாதம் வச்சுக்கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு தான் வைக்கும், குடும்பத்தில் இருக்கிறவங்கள விட. சரிங்களா? ஆக உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. முதல் விஷயம். ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்கள் தாயாருக்கு ஆல்ரெடி உடல்நிலையில் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் உடல்நிலையில் தொந்தரவு வரும், அவர்களுடைய தாயாருக்கு உடல்நிலை தொந்தரவுகள் இருக்குன்னா அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும்.
உடல்நிலை தொந்தரவுகள் வலுப்பெறக்கூடிய ஒரு காலமாக இது அமைகின்றது. அந்த விதத்தில் அதில் ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் ஒரு தேக்க நிலை, மந்த நிலை இதனை ஏற்படுத்தும். ஆக படிப்பில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்தணும் இம்மாதம். பெற்றவர்கள் அவங்க மீது தனி கவனம் எடுக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதை பார்த்துக்கிடுங்க. உடல்நிலை, இந்த படிப்பு விஷயம், ஒர்க் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சனி பார்க்கறதுனால கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போட்டு உழைக்கணும். 10 ரூபா சம்பளத்துக்கு 12 ரூபாய்க்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் கூடுதல் உழைப்பு போட்டோம், ஆனால் லாபம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அந்த கூடுதல் மெனகெட்டு உழைக்கிறதுக்கு தயங்காதீர்கள், அதான் நான் சொல்ல வரேன். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் திருப்தி, உறவுகளால் திருப்தி ஏற்படாது. ஏதாவது ஒன்று சீண்டிக்கிட்டே இருப்பாங்க உறவுகள் நம்ம, அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே போல் இந்த மாதம் செலவுகள் அதிகமாக இருக்கும், சுப விரயங்களும் இருக்கும். ஆனால் கடனை அதிகம் ஏற்படுத்துறதுக்கான அபாயம் அதிகம். ஆக கடன்பட்டார் நெஞ்சம் போல பதறினேன் அப்படின்னு இல்லாமல் கூடுமான வரையிலும் அத்தியாவசியத்திற்கு மட்டும் கடன் வாங்கி தேவையில்லாதவற்றிற்கு கடனை தவிர்ப்பது மேன்மை, செலவை தவிர்ப்பது மேன்மை. நான் அப்படி பார்த்துக்கிறேன், இப்படி பார்த்துக்கிறேன், அப்படி செலவு பண்ணிக்கிறேன், இதை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீணா வீணா போயிட்டு சிக்கிக்கிடாதீங்க. அதை நான் உங்களுக்கு சொல்ல அறிவுறுத்த விரும்புகிறது. சரிங்களா? சிக்கனமாக பண்ணிக்கிடுங்க. 10,000 ரூபா தான் இருக்குது, அதில் முடிங்க. நான் 50,000 ரூபாய்க்கு தான் பண்ணணும்னு ஆசைப்படாதீங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாகவே அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். எப்போ இந்த புரிதல்லாம் நீங்கள் இங்கெல்லாம் அடி வாங்குவோம், அப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. ஆக இந்த இடங்கள் தான் குறிப்பாக உடல்நிலை, உறவு சிக்கல், படிப்பில் வந்தோம், இது மூணை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா இம்மாதம் ஏற்றம், அளவுக்கு அதிகமான கடனை வாங்காதீர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது பொது பலன் தான். உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குன்னா நீங்கள் இன்னுமே நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.